உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த குலதெய்வம் அல்லாதவர்களுக்குன்னு ஒரு தெய்வம் ஒன்று. எல்லா குலதெய்வ கோவில்கள்லையும் கணபதி, சிவன், அடுத்து சாஸ்தா, இந்த மூணு பேருமே எல்லா ஜனமும் கும்பிட்டுக்கலாம்.
சாதாரணமா நம்ம கோயிலுக்கு போனா கூட முதல்ல நம்ம வீட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதற்கான உங்களுடைய பதில் என்ன?
வரும்போது கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரேன். வீட்டில் வந்து விளக்கு முன்னால் வச்சு வழிபாடு பண்ணிட்டு,
கர்ப்பிணி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு போகலாமா?
சுவாமியினுடைய விக்கிரகத்தில் பல விதமான ரேடியேஷன், அந்த அலைகள் கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் வரப்படும். வரும்போது இவங்க வயிற்றில் ஒரு குடைச்சல். சமீபத்தில் நம்ம மீடியாவில் ஒரு பார்த்தேன், அவரே முருகரை வந்து குலதெய்வம் சொல்லிட்டார். ஏற்ற இருக்குங்க, எந்த ஏற்றையும் கிடையாது. முருகன் வந்து அங்ககாரகன், அவர் வந்து குலதெய்வமாக வர்றதுக்கு சாத்தியக்கூறு இல்லை.
எங்களுக்காக ஏதாவது ஒரு முருகன் கோயில் பத்தின சிறப்புகள் சொல்லுங்க சார்.
இளஞ்சி என்ற பொருளுக்கு அழகு என்று வரும். அழகு என்ற பொருளுக்கு தமிழ், தமிழ் என்ற பெயருக்கு முருகன் என்று வரும். அகஸ்தியர் காலத்துக்கெல்லாம் முன்னப்பட்டு அந்த கோவிலில் ஒரு என்ன சிறப்புன்னா, அந்த முருகன் அந்த கோவிலில் மணல் ஆன ஒரு லிங்கம் ஒன்று. அந்த லிங்கத்தை செஞ்சது யாருன்னு கேட்டீங்கன்னா அகஸ்தியன். சிவபெருமான் எப்படி அக்னியால் ஆனவரோ அதே மாதிரி அகஸ்தியரும் அக்னியால் ஆனவர். அவர் பேர் அதனால அகத்தியா.
இந்த முருகன் கோயிலுக்கு போனா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் சார்?
படிப்பு சம்மந்தப்பட்ட இதுக்கு அங்கே வேண்டிக்கலாம். சிறப்பான வித்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட இதுக்கு அங்கே வேண்டிக்கலாம், சிறப்பாக நடக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு தேவ பிரசன்ன முறையில் குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார். குலதெய்வம் பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க வந்து சொல்லிட்டே இருக்கீங்க. ஆஹ் நிறைய பேத்துக்கான அந்த சந்தேகமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப நம்ம குலதெய்வத்துக்கு போறோம் அப்படின்னா வீட்டுல நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணணும், அது மட்டும் இல்லாம வீட்ல இருந்து என்ன பொருட்கள்லாம் எடுத்துட்டு போய் குலதெய்வத்துக்கு போயிட்டு நம்ம பூஜை பண்ணணும் சார்?
குலதெய்வத்துக்கு போகணுங்கிற ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா ஒரு பதினெட்டு நாளைக்கு முன்னாடி வீட்டில் அச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கிறது. இந்த பதினெட்டு நாளைக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு போடக்கூடிய என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணுறோம், பொங்கல் வைக்கணும்னா சக்கரை பொங்கல், அரிசி, மற்ற சாமான்கள், அபிஷேக சாமான்கள்லாம் வாங்கி நம்ம பூஜை ரூமில் வச்சு அதை தினமும் வழிபாடு.
என்ன வரணும், நம்ம வீட்டில் இருந்து நம்ம சம்மந்தப்பட்ட பொருள் அம்பாள் மேலே அபிஷேகம், நம்மளுடைய வழிபாட்டினுடைய பலன் அங்கே கிடைக்கணும். அதுக்காக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணி கொண்டு போய் அபிஷேகம் மற்றும் பொங்கல் வைக்கிறோம். மேலும் இந்த கோவிலுக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்ம உறவினர்கள், இரத்த சொந்தங்கள், உறவினர்கள் போன்றவர்களை கூட்டிட்டு போகலாம். அப்படி கூப்பிட்டு போய் அங்கே தங்கி அங்கேயே சமையல் பண்ணி சாப்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
ம்.
இது தவிர குலதெய்வம் அல்லாதவர்கள், இது வந்து அவங்க குலதெய்வமாக இருக்காது, அவங்களும் கூப்பிட்டு போகலாம். அதனால ஒன்றும் தவறில்லை, இருந்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம்.
ம்.
அதில் இந்த குலதெய்வம் அல்லாதவர்களுக்குன்னு ஒரு தெய்வம் ஒன்று. எல்லா குலதெய்வ கோவில்கள்லையும் ரெண்டு தெய்வங்கள் வந்து எல்லாருக்குமே வழிபாட்டுக்குன்னு வந்தது. ஒன்று சிவன் இருப்பான், கணபதி சிவன், அடுத்து சாஸ்தா. இந்த மூணு பேருமே எல்லா ஜனமும் வழிபட்டுக்கலாம்.
ம்.
குலதெய்வம் இருக்கிறவர்கள், குலதெய்வம் இல்லாதவர்கள் எல்லாரும் வழிபடலாம். அதுவும் தவிர மற்றவர்களோட குலதெய்வத்தை நம்ம ஏன் வழிபாடு பண்ணணுங்கிறது கிடையாது. எல்லாரும் வழிபாடு பண்ணலாம், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது.
ஓகே. அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னா இந்த கிழமையில போனா ரொம்ப நல்லது, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குதா சார்?
அழுத பிள்ளை பால் குடிக்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு எப்பமெல்லாம் நினைவுகள் வருதோ அப்பமெல்லாம் பிழைப்பாங்க.
ம்.
கோயிலுக்கு இன்னொரு கிழமை தான் போகணுங்கிறது கட்டாயம் கிடையாது.
ம்.
இருந்த போதும் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று செவ்வாய்க்கிழமை, அடுத்து வெள்ளிக்கிழமை, அம்மனாக இருந்தால் பௌர்ணமி, சுவாமியாக இருந்தால் அமாவாசை.
ம். ம்.
இதில் என்னென்னா அந்தந்த திதிகளில் இந்த சுவாமியினுடைய அணு அணுக்கற்றைகள் அதிகமாக அன்னைக்கு போகிறது சாமிச்சிறந்தது.
ஓகே.
மற்ற தெய்வங்கள் மற்ற நாட்கள் போனதுனால அது குறைங்கிறது கிடையாது, அதிக பலன் தான்.
இப்போ குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உடனே நம்ம வீட்டுக்கு தான் போகணுமா? ஏன்னா நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, சாதாரணமா நம்ம கோயிலுக்கு போனா கூட முதல்ல நம்ம வீட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதற்கான உங்களுடைய பதில் என்ன சார்?
குலதெய்வத்துக்கு போயிட்டு பிரசாதங்கள் எல்லாத்துக்கும் வழங்கி நம்மளும் சாப்பிட்டு வீட்டுக்கும் கொண்டு வரலாம்.
ம். ம்.
அது வந்து ஒன்றும் தவறு இல்லை. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு தான் போகும்போது நீங்கள் எத்தனை இடத்துல மூணு போனால் குளிச்சுக்கலாம், ஆறு இல்லை குளத்துலேயோ கிணற்றுலையோ குளிச்சிக்கலாம்.
ம். ம். ம்.
வரும்போது கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரும்.
ம்.
வீட்டில் வந்து விளக்கு முன்னால் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறவங்களோ சுற்றத்தார் எல்லாத்துக்கும் அந்த நிவேத்தியம் கொடுக்கலாம்.
சார், அதே மாதிரி இப்ப பிறந்த குழந்தைய முதல் முதல்ல வந்து குலதெய்வத்துக்கு வந்து அழைச்சிட்டு போறதன் மூலமா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் சார்?
குழந்தைய வந்து ஒரு முப்பது நாளில் சில பேர் கோவிலில் போய் காது குத்துவாங்க, தாய்மானம் தாய்மாமனார் மடியில் வச்சு. சில பேர் ஒரு வருஷம் கழித்து கோயிலுக்கு போட்டுப்பாங்க. அந்த ஒரு வருஷம் கழிச்சு தாய்மாமன் சீருன்னு சொல்லி அவங்க வந்து இந்த குடும்பத்துக்காக பூஜை பண்ணுவாங்க. நிறையா பதார்த்தங்கள், பூஜைக்கு தேவையான ஜாமான்கள்லாம் வந்து சமையலுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணி சமையல்லாம் பண்ணி இப்போ உறவினருக்கும் மற்ற எல்லாருக்கும் போட்டு அந்த வழிபாடு முறையை செய்வாங்க. இந்த குழந்தை போன உடனே சுவாமியினுடைய பாதத்தை வச்சு எடுப்பாங்க. ஏன்னா இது நீ கொடுத்த வரம், இதற்கு உன்னுடைய அருளாசி தேவைங்கிறதுனால சுவாமியின் பாதத்தை வச்சு வைப்பாங்க.
கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு போகலாமா?
அம்பாள் வந்து நாக உருவம் எடுத்தால் நாகதாரின்னு ஒரு இலை, நாகரிகம் நாகதாரின்னு ஒரு பல வகையான செடிகள் இருக்கு. ஒன்பது வகையான சரியா நங்கை நங்கை இடத்துல ஒன்பது வகை. இந்த செடிகளை கண்டு அந்த நாகம் பயந்துதான். நான் அம்பாள் பார்வதி, நான் ஏன் அதுக்கு பயப்படணுங்கிற விதி கிடையாது. எந்த நாக உருவம் எடுத்தாலும் அம்பாளே வந்து நாக உருவம் எடுத்தாலும் அந்த செடிகளை கண்டோடனே அதுக்கு பணிஞ்சு தான் ஆகணும். இதுதான் சனாதன தர்மத்தினுடைய விதி. அதை போல் சுவாமியினுடைய விக்கிரகத்தில் பல விதமான ரேடியேஷன், மின்காந்த அலைகள், அந்த அலைகள் கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் படக்கூடாது.
ஓகே.
ஏன்னா அந்த நேரத்தில் அவருடைய கர்ப்பப்பை அதுக்கு கருவறையாக இருக்கும். அடுத்த கருவறையிலிருந்து இங்கே எந்த அழுக்கற்றையிலும் வரக்கூடாது. பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது அவங்க பக்கத்துலேயும் ஒரு ரேடியேஷன் வரும். அந்த ரேடியேஷன் சுற்றி இருக்கும்போது மற்ற பெண்கள், இப்போ உதாரணமாக ஒரு பெண் சிறு பிராயத்தில் குழந்தை உண்டாயிருக்கும் போது சிறு, அதாவது ஒரு சில காலங்கள் ஒரு பதினஞ்சு நாளோ இருபது நாள்லையோ சிறு இதாக இருந்து குழந்தை உருவம் பற்று அது இருந்தால் அது காய் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண் ஒரு குழந்தை பிறந்தவங்க பக்கத்தில் வரக்கூடாது. வரும்போது இவங்க வயிற்றில் ஒரு குடைச்சல் கர்ப்பப்பையில் அந்த என்றைக்குமே இல்லாத ஒரு அந்த வயிற்றில் உள்ள சிசு கைகால் ஆற்ற மாதிரி தெரியும். அது ஒரு ஆபத்து. அதனால தான் அந்த மாதிரி வரக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல காரணம்.
முருகர் பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி எங்களுக்காக ஏதாவது ஒரு முருகன் கோயில் பத்தின சிறப்புகள் சொல்லுங்க சார்.
சமீபத்தில் நம்ம மீடியாவில் ஒரு பார்த்தேன், அவரே முருகரை வந்து குலதெய்வம் சொல்லிட்டார். ஏற்ற இருக்குங்க, எந்த ஏற்றையும் கிடையாது. முருகன் வந்து அங்ககாரகன், அவர் வந்து குலதெய்வமாக வர்றதுக்கு சாத்தியக்கூறு. எங்கள் ஊரில் இளஞ்சின்னு ஒரு ஊர். இளஞ்சி என்ற பொருளுக்கு அழகு என்று வரும். அழகு என்ற பொருளுக்கு தமிழ், தமிழ் என்று, தமிழ் என்ற பெரு பெயருக்கு முருகன் என்று வரும். முருகன், முருகு, இளஞ்சி, மகிழ். அந்த கோயிலினுடைய சரவிருஷம் மகிழ மரம், அழகான மகிழ மரம் பூஞ்சோலையோடு இருந்துச்சு. நவீனப்படுத்தவங்க மரத்தை வெட்டிட்டாங்க. கோவிலில் இருக்க மரத்தை வெட்டினது பெரிய தவறு.
கோயிலுக்கு அழகே நந்தவனமும் மரங்களும். இறை சக்தி அந்த இடத்துல உருவாகி வெளியே வரணும்னா அதுக்கு அழகு அந்த சரவிஷம், மரங்கள், இயற்கை நந்தவனம். இதை வச்சு தான் ஒரு கோவிலில் சக்தி இருக்குதா இல்லையாங்கிறத கணிக்கணும். இந்த செடிகள் எவ்வளவுக்கு அளவு உற்சாகமாக வளருதோ அவ்வளோக்கு அளவு அந்த கோவிலில் சக்தி இருக்கும். அப்படிப்பட்ட கோவில் ஒரு மரம். அது ஒரு முருகன். அதாவது குற்றாலம் கோவில் வாரத்துக்கு முன்னாடியே இந்த கோவில் இருக்கு. அகஸ்தியர் காலத்துக்கெல்லாம் முன்னப்பட்டு இருக்கு. அந்த கோவிலில் ஒரு என்ன சிறப்புன்னா, அந்த முருகன் அந்த கோவிலில் மணல் ஆன ஒரு லிங்கம் ஒன்று, மணலால் செய்யப்பட்ட லிங்கம். அந்த லிங்கத்தை செஞ்சது யாருன்னு கேட்டீங்கன்னா அகஸ்தியர். அகஸ்தியருக்கு தமிழ் தெரியாது. அவர் தென்னகத்துக்கு பணி திரட்ட நிருதர்களை விரட்டுறதுக்காக தென்னகத்துக்கு வர்றார். நிருதர்கள் நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு. அப்போ சிவபெருமானுக்கு திருமண கோலங்கள் கைலாயத்தில் நடந்துட்டு. அப்போ தென்னக ரிஷிகள்லாம் போய் முறையிடுறாங்க, தென்னகம் உயர்ந்து விட்டது. உயர்ந்து விட்டோன்னா தர்ம காரியங்கள் குறைந்து அக்கிரமங்கள் கூடிவிட்டதுன்னு அர்த்தம். தென்னகம் உயர்ந்து விட்டோன்னா பூமி உயராது. பூமி உயர்ந்து நம்ம நாட்டில் இருக்க முடியாது. அதை சொன்ன உடனே எல்லா விஷயமும் தெரிந்த அகத்தியார் நீ போய் பண்ணிட்டு தான். அகத்தியான்னு பேர் வர காரணம்னா, சிவபெருமான் எப்படி அக்னியால் ஆனவரோ அதே மாதிரி அகஸ்தியரும் அக்னியால் ஆனவர். அவர் பேர் அதனால அகத்தியா அப்படின்னு சொல்லி அகஸ்தியர். அந்த இறைவனுடைய அருளாசி முழுமையாக பெற்றவர் அகஸ்தியர். இங்கே பார்த்துட்டு வந்தோம்னா அவர் வர்றார். ஒவ்வொரு சேத்தனமாக வரும்போது, அதாவது ஒவ்வொரு கோயிலாக வரும்போது குற்றாலம் போகிறார். குற்றாலத்துக்குள்ளே போன உடனே இது அது வந்து வைஷ்ணவ சேத்திரம், குற்றாலம் பெருமாள் சேத்திரம். அப்போ அங்கே இருக்க துவாரபாலகரில் ரெண்டு பேர் இவர் யார் அப்படிங்கிறார். அவர் பின்னாடி இருக்கிறது தெரியாதுங்க. அப்போ அகஸ்தியர் உள்ளே வரும்போது இது வைஷ்ணவ சேத்திரம், நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே அவர் நேராக வெளியே வந்த உடனே பக்கத்தில் வந்து சிவனுடைய குமாரர் முருகன் அவர் சேத்திரத்தில் வந்து வழிபாடு பண்ணுறார். அப்போ அகஸ்தியருக்கு முருகப்பெருமான் வந்து தமிழ் வேதங்கள் இருபத்தெட்டு ஆகமங்களை கற்றுக் கொடுத்தார். பதினெட்டு விஷயங்கள், அந்த யோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆகமங்கள் இருபத்தெட்டு, தமிழ் மறைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்தார். அப்போ இதெல்லாம் கற்றுக் கொடுத்த முடித்த உடனே சிவ பூஜை பண்ணி முதல்ல பிதிர் பூஜை வந்து பின்பகுதியில் ஆற்றுக்கரையில் பிதிர்களுக்கு பூஜை பண்ணிட்டார். அதுக்கப்புறம் குலதெய்வ பூஜை, அதுக்கப்புறம் சிவ பூஜை. சிவ பூஜை முடிச்சுட்டு சிவ பூஜை பண்ணணும்னா லிங்கம் வேணும். அப்போ அங்கே அதுக்கு உள்ள சாத்தியக்கூறுகள் இல்லை. உடனே ஆற்றுலேருந்து மணல் எடுத்து வில்வ பால் எடுத்து குழைச்சி சிவலிங்கமாக உட்கார்த்தார். இதுக்கு பேர் பாரலிங்கம்னு பேர்.
அதை ஆவானம் பண்ணி அங்கே பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் குற்றாலத்துக்கு போகிறார். வைணவ வேணும் நெற்றியில் திருமணிட்டு நாமம் போட்டு போகிறார்.
ம்.
அப்போ தான் வலது பக்கம் இருக்கக்கூடிய துவாரபாலகர் அவன் யார் அப்படின்னு எங்கேயோ பார்த்த மாதிரி. உடனே இடது பக்கம் இருக்க துவாரபாலகர் தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு விஸ்மய முத்திரை, இது சூசி முத்திரை, இது விஸ்மய முத்திரை, எனக்கு தெரியாதுன்றார்.
ம்.
இந்த முத்திரை இன்னைய வரைக்கும் அந்த கோயிலில் இருக்கு.
ம்ஹ்ம்.
அந்த துவாரபாலகர் சிம்மரில். உடனே அகஸ்தியர் உள்ளே போகிறாரு. உள்ளே போனவுடனே சிவனை நினச்சி பெருமாளை வழிபாடு பண்ணுறாரு. நீங்கள் குரு குரு குற்றாலநாதா குரு குரு என்று அவர் சிரசுல தலையை வச்சு கையை வச்சு அப்படியே அமுக்கிறார்.
ம்.
மண்ணுக்குள்ளே மீறின உடனே அவருடைய சிரசு மட்டும்தான் அங்கே குற்றாலநாதர் மாதிரி. இன்றைக்கும் இதனுடைய விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, அவர் டெய்லி குற்றாலநாதராக பாவிச்சு அருவியிலிருந்து தண்ணி எடுத்து கொண்டாந்து அங்கே கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
என்ன குற்றாலநாதர் இருக்கிறது வந்து அருவிக்கரையில் தான் இருக்கு, குற்றாலம் அருவியில் தான் இருக்கு.
ம்ஹ்ம்.
அங்கேருந்து அவர் அழைச்சிட்டு வந்து அக்னி மூலமாக ஆவானம் பண்ணி அருவி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அகஸ்தியர் அமுக்கின அந்த விரல் தடம் இன்னும் இந்த சிவலிங்கத்து மேலே இருக்குது.
ம்ஹ்ம்.
மகாவிஷ்ணுடைய சிரசும் கிரீடமும் தான் குற்றாலத்தில் சிவலிங்கமாக இருக்குது.
ம்.
அந்த கிரீடத்தினுடைய சாயல் வந்து குற்றாலத்தில் இந்த ஷேப்பில் இருக்கும், இந்த ஷேப்பில் இருக்கும். அந்த லிங்கம் வந்து ஒட்டையாக தான் இருக்கும். ஆனால் குற்றாலத்தில் மட்டும் இந்த ஷேப்பில் இப்படி லேசாக ஒரு உச்ச சாயல், அதை எல்லாரும் பார்க்கலாம்.
ம்ஹ்ம்.
அந்த அஞ்சு விரல் கொண்டு அமுக்கின தடமும் அந்த சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கும்.
ஓஹோ!
இது ஒரு சிறப்பான சேத்திரம். அந்த குமார கோயிலில் இன்னொரு சித்திரம் சுற்றிலும் இயற்கை,
ம்.
இயற்கை வெளி வயலுக்கு நடுவில் குறிஞ்சி கடவுள் மாதிரி அழகான ஒரு பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விளையாத நிலம்னு சான்று வாங்கி அழிச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த முருகன் கோயிலுக்கு போனா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் சார்?
படிக்க வைக்கிற குழந்தைகளை மொத மொத கொண்டு அங்கே போய் எழுத்தறிவு கொடுக்கலாம்.
ஓகே.
அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட இதுக்கு அங்கே வேண்டிக்கலாம். சிறப்பான வித்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட இதுக்கு அங்கே வேண்டிக்கலாம், சிறப்பாக நடக்கும். இப்போ பலவிதமான பகுதியில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் பூரா திருமணம் செய்ததாங்க. என்னுடைய பொண்ணுக்கும் அந்த கோவிலில் தான் திருமணம். அது ஒரு சிறப்பான கோவில்.
நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.